அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே கவலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே தைரியம் சொல்லிக்கோங்க. உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுது. இன்னும் கண்ணீரோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கண்ணீரை துடைச்சிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இனிமேல் சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அப்படிப்பட்ட பரக்கத் வாய்ந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் எனக்கு இந்த தேவை நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும், எனக்கு இந்த சோதனை நீங்கவே மாட்டேங்குது, எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, இந்த நசீபை மாற்றுறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே வேணாம். இந்த பதிவை பாருங்கள். கட்டாயம் இந்த அமல் உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அது திருமணம் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனை நீங்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், நோயிலிருந்து வெளிவர்றதுக்கு இருக்கலாம், இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், ஒரு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்கிறதா இருக்கட்டும், இது போல் உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அமல் அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் வாய்ந்த, ரஹ்மத் வாய்ந்த, நம்முடைய முன்னோர்கள் பலரும் பின்பற்றி இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நிறைய பேர் ஓதி பலனடைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமல். எனவே உங்களுக்கு நல்ல நசீபு வேணும், மேஜிக் போல் என்னோட வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கணும், அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அமலை செஞ்சுக்கோங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், இன்னும் பலருக்கும் தெரியாமலும் இருக்கும். அதாவது பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை முன்னிட்டு நம்முடைய துவாக்களை கேட்கக்கூடிய ஒரு முறை நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை நம்ம வந்து ரமலான் மாதத்தில் பிறை பதினேழில் நம்ம ஓதுவோம். ஆனால் இந்த அமலை எல்லா காலங்கள்லையும் எல்லா நேரத்துலையுமே ஓதலாம். இன்னும் இந்த பெயர்களை முன்னிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா உடனடியாக நமக்கு கபூலாக்கி தர்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முன்னூற்றி பதிமூன்று பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய காரியம் நடக்கணும், என்னோட வாழ்க்கையில் இது நடந்தால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போவேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட சோதனையிலிருந்து வெளியில் வரணுன்னாலும் சரி, பத்ரு சஹாபாக்களுடைய முன்னூற்றி பதிமூன்று பெயரை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் உச்சரிங்க. அதோடு சேர்த்து இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை தமிழில் கூட நீங்கள் எழுதுங்க. ஒரு புதிதாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. அந்த நோட்டில் இதை எழுதி உங்கள் வீட்டில் பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அந்த எழுதிட்டு நீங்கள் அல்லாஹ் இடத்துல சொல்லுங்கள், அல்லாஹ்வே இந்த பரக்கத் வாய்ந்த சஹாபாக்களுடைய பெயரை முன்னிட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு இந்த காரியத்தை எனக்கு நடத்தி கொடிய அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் எதற்காக எழுதுனீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும்.
நீங்கள் ஒரு தடவை தான் எழுதி வைக்க போகிறீங்க உங்களுடைய பெரிய ஒரே ஒரு ஹாஜத்துக்காக. ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த பெயர்களை பார்த்து படிங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய பிரச்சனை, இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்றது வந்து அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயமா இல்லை. அவ்வளோ சோதனைகளில் நம்ம எல்லோருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏண்டா வாழ்கிறோங்கிற மாதிரி இருக்குது. படாத பாடுபடுறோம், அவ்வளோ துன்பத்தில் இருக்கோம். ஒவ்வொருத்தங்களுடைய துன்பமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட எல்லா துன்பத்தையும் நீக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம ஏழு நாள் நம்ம ஓதலாம். ஒரு நாள்லேயே நமக்கு மாற்றம் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து ஏழு நாள் நீங்கள் ஓதி பாருங்க. நிறைய இடங்கள்ல அல்லாஹினுடைய உதவியை நீங்கள் பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா வேற நிலைமைக்கு மாற்றுவான். நீங்கள் ரொம்ப துன்பத்தில் இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்கன்னா அவ்வளவும் இன்பமாக நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் உணருவீங்க. ஏன்னா இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை உச்சரிக்கிற அந்த உயிருக்கு, அந்த உணர்வுகளுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய சக்தியை கொடுக்குறான், நிறைய கண்ணியத்தை கொடுக்குறானாம். யாருமே அறிய முடியாத கண்ணியத்தையும் மரியாதையும் அந்த உயிருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்குறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை நீங்கள் தினமும் கூற உச்சரித்து பாருங்க. இன்னும் இதை உச்சரிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் கொடுக்குறான் அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் துன்பத்தோடு வாழ்ந்தீங்கன்னா அது இன்பமாக மாறுது, நோய் நீங்குது, அந்த இடத்துல செழிப்பு உண்டாகுது, நீங்கள் செல்வந்தராக மாறிடுவீங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொட்டுறான். இன்னும் லாபத்தை அதிகப்படுத்துகிறான் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலையும் தொழில்கள்லையும். இன்னும் திருமண தடைகள் நீக்கப்படுது, குழந்தை பாக்கியமும் கிடைக்கப்படுது. இன்னும் நம்ம யாருமே கேட்காத ஒரு ஒரு உயர்ந்த ஒரு சக்தியை நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய உயிருக்கும் அல்லாஹ் தஆலா தர்றான். இப்போ என்னதான் நம்ம கூட நிறைய பேர் இருந்தாலும் சரி, செல்வாக்கோட வாழ்ந்தாலும் சரி, நம்ம அழகாக இருந்தாலும் அறிவாக இருந்தாலும் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை உணர்வோம். அது என்ன அப்படின்னா, எல்லாம் இருந்தாலும் ஏதாவது ஒரு கவலை இருக்கும். ஏதாச்சும் ஒரு கவலை, கவலை இல்லாத மனுஷங்க கிடையாது, ஏதாவது ஒன்று வரும். ஆனால் பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை உச்சரிக்கும் போது எந்த கவலையுமே இருக்காதாம். அந்த ரூஹு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி அந்த ரூஹு அல்லாஹ் தாலா உணர வைப்பானாம், சந்தோஷமாக உணர வைப்பானாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நம்ம எல்லோருமே ஓதணும். இப்போ நான் ஏன் எழுதி வைக்க சொன்னேன் அப்படின்னா, இதற்கு ஒரு சம்பவம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு வசதி படைத்த ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பெயர்களை எழுதி வச்சுட்டு, அல்லாஹ்வே எனக்கும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் பாதுகாப்பு கொடிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க போனது தெரிஞ்ச பிறகு அந்த இடத்துக்கு திருடர்கள் வர்றாங்க.
திருடர்கள் வந்து திருடலான்னு பார்க்கும்போது அந்த உள்ள ஒரு இடத்துல நல்ல பயங்கரமான கம்பீரமான ஒரு தோற்றத்தோட ஒரு ஆள் இருக்கிறத பார்த்துட்டு வெளியில் போயிடுறாங்க. இவங்க வெளியில் போகட்டும் போகட்டும்னு பார்க்குறாங்க, போகவே இல்லை. இதற்கு இடையில ஹஜ்ஜுக்கு போனவரே திரும்பி வந்துடுறாங்க. அதற்கு பிறகு அவரையே நேரடியாக பார்த்து கேட்குறாங்க, எவ்வளோ காசு கொடுத்துங்க உள்ளே வச்சுருக்கீங்க, அவர் வெளியவே போக மாட்டேங்கிறாரு வீட்டை விட்டு. இது வரைக்கும் நாங்கள் பயங்கரமான ஆட்களையெல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஆளை நாங்கள் பார்த்ததே இல்லை. அவரை பார்த்தா ஒரு பயங்கரமாகவும் இருக்குது, கண்ணியமாகவும் இருக்குது, ஒரு சக்தியும் அவருடைய முகத்தில் தெரியுது. யார் என்னன்னு கேட்கும்போது, இல்லை நான் எதுவுமே நான் செய்யலை, நான் யாரையுமே அப்படியெல்லாம் பாதுகாப்புக்கு வைக்கலை, ஆனால் பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை எழுதி வச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செஞ்சுட்டு போனேன், அல்லாஹத்தாலா எனக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குறான், என்னுடைய பொருட்களுக்கும் என்னுடைய வீட்டிற்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த திருடர்கள் வந்து முஸ்லீமாக மாறி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இன்னும் அந்த சம்பவங்களில் சில சம்பவங்களை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்ல நான் எழுதி கொடுக்குறேன். இதனுடைய சிறப்புகளை படித்து பார்த்துட்டாவது நீங்கள் இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை நீங்கள் ஓத தொடங்குங்க. இந்த சம்பவத்திலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பை ஏற்படுத்துகிறான், பாதுகாப்பு கொடுக்குறான். அந்த இடத்துல கஷ்டம், துன்பம், சோதனை எதுவுமே இருக்காது, எல்லாமே இன்பமயமாக இருக்கும். யாரெல்லாம் இன்பமயமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ பத்ரு சஹாபாக்களுடைய பெயர் உள்ள ஒரு புத்தகத்தையாவது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எனவே உங்களுக்கு என்ன வேண்டுமோ பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் அதன் பொருட்டால் நீங்கள் கேட்டீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு கிதாப் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேடி போகவே வேண்டாம். நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபில் பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்கள் தமிழில் இருக்குது. தமிழ்லையே நீங்கள் பார்த்து படிங்க, தமிழ்லையே நீங்கள் எழுதி வச்சு உங்களுடைய பெரிய ஹாஜத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதனால தான் நான் திரும்பவும் சொல்வேன், பத்ரு சஹாபாக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துவான். கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். எனவே இந்த கிதாப் வாங்கினவங்க அதன்படி அமல் செய்யுங்க. இன்னும் வாங்கலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த கிதாப் கூட உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். எனவே எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் நீங்கள் பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து நீங்கள் ஓதி அதன்படி அமல் செய்யுங்க. பீரியட்ஸ் டயத்தில் ஓத வேண்டாம், ஏன்னா இதை வந்து தூய்மையாக இருக்கும்போது தான் ஓதணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் பீரியட்ஸில் இந்த எழுதுறதோ ஓதுறதோ வேண்டாம். நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கும்போது ஓதிக்கோங்க. மேலும் எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. பத்ரு சஹாபாக்களுடைய பொருட்டால் நம்ம எல்லோருடைய ஹாஜத்தும் நிறைவேறட்டும், நம்முடைய அனைவருடைய சிரமங்களும் லேசாகட்டும். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் யோசிக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.